ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள ரத்னகிரி முருகர் கோவிலின் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள கோவிலோட குளத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் மலைக்கு மேலே இருக்கிற முருகர் கோவிலோட வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும் மலைக்கு மேலே இருக்கிற முருகர் கோவிலும். இன்றைக்கி இங்கே இருக்கிற மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற கோவிலோட மிக பிரம்மாண்டமான குளத்தை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலே பாருங்க, மலைக்கு மேலே இருக்கிற கோவில். சரியா தெரில.
தெரில, தொலை வந்து நம்ம போகிற மேலே ஏறிடலாம். மேலே இருந்து ஒரு ஷாட்.
ஃபுல்லாக கடைகள். ரத்னகிரி உள்ள நுழைவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைகள்.
இந்த பக்கம் எடு.
அப்படியே இந்த சைடு பாருங்க, மலைக்கு மேலே இருக்கிற கோவில், கோவிலோட என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக நெயலுக்காக ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டுக்கிறாங்க, ஷீட்டு மாதிரி போட்டு. இந்த பக்கம் வந்து காரு வண்டி எல்லாம் டூ வீலர்லாம் பார்க்கிங்கு. அப்படியே கோவிலோட வாசல், கோயில் படிக்கட்டு, இங்கே தான் படிக்கட்டு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இப்போ குளம் தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அதுக்கு வந்து இந்த கோவில் எதிர்த்தாப்புலேயே வந்து வழி போகுது.
கரெக்டாக
அந்த பக்கம் என்ட்ரன்ஸ், அதுவும் என்னவோ பார்க்கலாம் போ.
ஓ தூக்கலாம், உள்ள வைக்கிறாங்க.
இது வந்து சைடு பாருங்க, எவ்வளோ கிராண்டாக இருக்கு.
செம்மையா இருக்கு.
செம சூப்பராக இருக்கு. ஏய் செம நல்லா இருக்கு. இப்போ அப்படியே மாளிகை மாதிரி மின்னுது இல்லை, செம சூப்பர். ஐயோ செம கிராண்டாக இருக்கும்.
படிக்கட்டே செமையாகுது. சைட்லலாம் செடி.
5 மணிலேருந்தே.
இருமா. டைமிங்கா 5:30லேருந்து 7 மணி வரைக்கும். இப்போ மூட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மூடுவாங்க. முருகர் வள்ளி தேவயானை முன்னாடி என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கம் மயில், சிறிய கோபுரம். சூப்பர். பார்க்கறதுக்கே ரொம்ப செம கிராண்டாக இருக்குது. ரொம்ப கிராண்டாக அமைச்சிருக்காங்க. நம்ம கட்டந்துலேருந்து வரல, இப்போ தான் வந்தோம். எனக்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இது ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டோம். இப்போ குளம் வந்து ஒரு ரவுண்டு சுற்றி வரலாம். அங்கங்கே ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அது வந்து 6 மண்டபம் அமைச்சிருக்காங்க. ஒரு ஒரு மண்டபத்தையும் நம்ம வந்து குளத்தை சுற்றி நம்ம பார்த்துட்டு வரலாம். நம்ம வந்து ஒரு ஈவினிங்கில் ஒரு 5 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அப்பயே வந்துட்டோம்னா இது வந்து ரொம்ப காத்தோட்டமாக கொஞ்ச நேரம் அமைதியாக நல்லா சூப்பராக இருக்கும். சுற்றியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம வந்து ஒரு அமைதியாக இங்கே வந்து உக்காரத்துக்காக இந்த மாதிரி வந்து கட்டியிருக்காங்க கல்லாலேயே. சுற்றியும் லைட் செம சூப்பராக இருக்குது. மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க.
ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. எல்லா மண்டபத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மயில் சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காட்சி. மேலே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்கிற கோவில் ரொம்ப அழகாக தெரியுது. அதுக்கு கீழே வந்து குளத்தோட என்ட்ரன்ஸ் மணி மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. மேலே தான் அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் மலைக்கு மேலே இருக்கிற முருகப்பெருமாள். பார்க் மாதிரி அமைச்சிருக்காங்க. சுற்றியும் லைட் செட்டிங் ஃபுல்லாக ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாக வந்து சைடில் வந்து நல்ல செடி பசுமையாக அமைஞ்சு ஒவ்வொரு மூலையிலையும் பார்த்தீங்கன்னா 2 மயில் நடுவில் ஒரு கல் சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. பா சுற்றி வரும்போதும் நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு அப்படியே இழுக்குது. என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்கும்போது மேலே இருக்கிற முருகப்பெருமாள் கோவில் மேலேயும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான லைட்டு அமைச்சிருக்காங்க.
எல்லாருமே ரத்னகிரி கோவிலோட குளத்தை பார்த்துருப்பீங்க. ரொம்ப பிரம்மாண்டமான குளம் வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. இது வந்து 2013 தான் ஓப்பன் ஆச்சு. இது இங்கே இருக்கிற பாலமுருகன் மலை மேலே இருக்கிற கோவில் பார்த்திங்கன்னா 14ஆம் நூற்றாண்டுலேயே வந்து இந்த கோவில் கட்டியிருக்காங்க. அவ்வளோ பழமையான கோவில். இந்த கோவிலோட இந்த பிரம்மாண்டத்தை எல்லாருமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வேலூர் சைடு வந்தீங்கன்னா இங்கே இருக்கிற ரத்னகிரி அந்த குளம் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க.
ரத்னகிரி சுப்பிரமணிய சுவாமி மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற குளத்தோட டைமிங் பார்த்தீங்கன்னா 5 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் சாயங்காலமாக வந்து ஓப்பனிங்கில் இருக்கும். நீங்கள் யாருன்னா வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள ரத்னகிரி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலோட மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ள மலைக்கு அடிவாரத்தில் உள்ள கோவிலோட குளத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும்.